அடுத்ததாக ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய மகனார் எஸ் முஹம்மது ஜாசிர் இஸ்லாமிய நற்பண்புகள் என்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய நற்பண்புகள். எனது பெயர் முகமது ஜாசிர். நான் இங்கு நாம் பேண வேண்டிய சில ஒழுக்கங்களை பற்றி பேச வந்துள்ளேன். உங்களின் பெற்றோர் அல்லது உங்களின் ஆசிரியரோ உங்களை அழைத்தால் என்ன வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் அதை விட்டுவிட்டு உடனே அவர்களுக்கு முன்னால் சென்று நிற்க வேண்டும். இவ்வாறு நாம் நடந்து கொண்டால் அவர்கள் துவாவும் நல்லாசியும் நமக்கு கிடைக்கும். பெற்றோரின் அழைப்பிற்கு பதில் உடனே கொடுப்பது பிள்ளையின் கடமையாகும். ஆசிரியர் அழைத்தால் உடனே அவருக்கு பாதி பதில் கூறுவது மாணவரின் கடமையாகும். இன்னும் கணவன் அழைத்தால் உடனே அவருக்கு முன் நிற்பது மனைவியின் தலையாய கடமையாகும். ஓரிடத்திற்கு விருந்தினராக செல்பவர் அவ்வீட்டிற்குரியவராக தன்னை கருதி கொண்டு வீட்டினரின் அனுமதி பெறாமலேயே அவர்களின் வேலையை செய்து வீட்டினரின் சங்கடத்தை உண்டாக்கக்கூடாது. விருந்தாளியாக செல்பவர் விருந்தாளியாகவே நடந்து கொள்ள வேண்டும். பெண் கர்ப்பமாக நிலையில் இருக்கும்போது பிறக்கப் போகும் குழந்தைக்கு என்ன பெயர் பெயர் வைக்கலாம் என்று முடிவு செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் விதியை அறிந்தவர் எவரும் இல்லை. பிறருடைய ஏழ்மை கேலி செய்யக்கூடாது. ஏனென்றால் அப்படி கேலி செய்தால் அந்த ஏழ்மை நிலையை அல்லாஹ் அடைய செய்வான். பிறர் கேட்காமல் வழியே சென்று நமது அபிப்பிராயமோ அல்லது ஆலோசனையோ சொல்லக்கூடாது. எங்கேனும் மஸ்ஜிதை கண்டால் செய்தினா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் ஓதிக்கொள்ள வேண்டும். நறுமணம் உபயோகிக்க வேண்டும். அது நமது மனதை உற்சாகமடைய செய்யும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இஸ்மாயில் அவர்களுடைய மகனார் ஐ உஸ்மான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற தலைப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வ பில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் நல்லோர்கள் மீதும், குறிப்பாக எங்கள் மாசாவில் ஆண்டு விழாவில் பங்கொண்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் நினைவு கூறி நன்மையை அடைந்து கொள்ள இங்கு வந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நின்று நிலட்டுமாக. ஆமீன். எனது பெயர் உஸ்மான். நான் இங்கு அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவன் சரியில்லை என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். ஆசியா அவர்களுக்கு அவரது கணவன் ஃபிரௌன் மோசமானவன் தான். மனைவி சரியில்லை என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். லூது நபி அலைஹிஸ்ஸலாம் லூது நபி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியும் மோசமானவர்கள்தான்.
குழந்தை இல்லை என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். முஃமின்களின் தாயார் ஆயிஷா ரலி அவர்களுக்கும் ஜைனப் ரலி அவர்களுக்கும் குழந்தை இல்லை. குழந்தை சொன்ன பேச்சு கேட்கவில்லை என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். நூஹ் நபி அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனும் மாறு செய்தவன்தான். தீராத நோய் என்று கவலையா? கவலைப்படாதீர்கள். ஐயூப் நபி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நோய் வந்தது. உடன் பிறந்தோரே துரோகம் செய்தனரா? கவலைப்படாதீர்கள். யூசுப் நபிக்கும் அதுதான் நடந்தது. கஷ்டத்தில் இருப்பவர்களை காப்பாற்றினால் அவர் முதுகில் குத்தினரா? கவலைப்படாதீர்கள். கடலே பிளந்து அற்புதத்தை கண்ணால் கண்ட பின்னும் மூசா நபியின் முதுகில் ஒரு சமுதாயமே குத்தியது. உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் அவதூறு சொல்லி துன்புறுத்துகிறார்களா? கவலைப்படாதீர்கள். கொடை வள்ளல் அபு பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் அல்லாஹ்வின் தூதரின் மனைவி அன்னை ஆயிஷா ரலி அவர்களின் மீது அவதூறு சொன்ன சமுதாயம்தான் இது. நம்மை மட்டும் தங்க தராசில் வைத்து தாங்கப் போகிறதல்ல. மனிதர்கள் அப்படிதான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகில் எல்லாம் கிடைத்தவர்கள் எவரும் இல்லை. சோதனைக்கு அப்பாற்பட்டவர்கள் இங்கு யாரும் இல்லை. ஒவ்வொரு நன்மையும் சோதனைதான் என்ற போர்வை போர்த்திதான் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹ் தன் அருமறையாம் திருக்குர்ஆனில் கூறுகிறான், லா தௌசண்ட் இன்னல்லாஹ் மானா. நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். அல்லாஹ் நமது ஈமானை உறுதியானதாக ஆக்குவானாக. ஆமீன். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த எனது ரசகர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் சலாத் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த மாணவருடைய, இதற்கு முன் பேசிய மாணவருடைய நாவாற்றலையும் திறமையும் பலப்படுத்துவானாக. ஆமீன். அடுத்ததாக ரசூல் மைதீன் அவர்களுடைய மகன் இப்ராஹிம், எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நேரம் ஒதுக்கிடுங்கள் என்ற தலைப்பில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நேரத்தை ஒதுக்குங்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை குறித்து நடியான் எப்படி நினைக்கிறாயோ அப்படியாய் நான் அவனிடம் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும் போது நான் அவனுடன் இருப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அடுத்ததாக ஒரு நாடக காட்சி. ஏழைகள் அனாதைகளை விரட்டாதீர்கள் அப்படிங்கிற ஒரு இது. இந்த நாடகத்தினுடைய இன்ட்ரோ கொடுக்க சொன்னாங்க. இன்ட்ரோ கொடு நான் ஒன்று சொல்ல, நாடகம் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அது தப்பாக போயிடும். அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல இந்த நாடகம் முடியட்டும், முடித்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு பதில் நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா மாணவர்கள் சத்தார் அண்ட் டீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழைகள் அனாதைகளை விரட்டுகிறீர்கள். ஏழையா சத்தார், அம்மாவாக சாரா, சிறுவனாக ராஷித். நாடகத்தின் நாடகத்தின் கருத்தை நாடகத்தின் கருத்தை விளக்கு பட்டகை யூசுப் ரியாஸ்.
அம்மா, சாப்பிட ஏதாச்சும் இருந்தால் கொடுங்கம்மா.
சாப்பாடு எதுவும் இன்னும் செய்யலை.
காசாச்சு கொடுங்கம்மா.
வெள்ளிக்கிழமை ஆனாலே வந்துடுவாங்க அம்மா அப்பான்னு காசு தேடணும். இப்போ பார்க்க நம்ம கையில் சில்லறை எதுவும் கிடைக்காது. எல்லாம் நூறுரூபா ஐநூறுரூபா நோட்டாக தான் கையில் வரும்.
ஏம்மா அவர் வர்றீங்க? ஐயா நில்லுங்க, என்னங்க பிஸ்கட் சாப்பிடுங்க.
வேணாம் தம்பி, உங்கள் அம்மா திட்டும், உள்ள போப்பா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க ஐயா.
வேணாம் தம்பி.
இருங்க ஐயா, நான் எப்போ வரேன்.
சரி தம்பி.
சைக்கிள் எடுக்க நான் சேர்த்த காசு நீங்கள் வச்சுக்கோங்க.
வேணாம் தம்பி.
ஏய் உமர், என்னடா பண்ணுற? ஏன்டா எடுத்து கொடுக்குற? உனக்கு சைக்கிள் வாங்க தானே அதை உண்டியலில் போட்டு வைக்க சொன்னேன், ஏன்டா எடுத்து கொடுக்குற?
அம்மா, சைக்கிள் வாங்குறதை விட அவருக்கு சாப்பாடு வாங்குறதான் முக்கியம். சைக்கிள் ஓட்டாமல் என்னால் உயிரோடு இருக்க முடியும், ஆனால் அவர் எப்படி சாப்பிடாமல் உயிரோடு இருப்பார்?
நீ நீனும் உன் குடும்பமும் நல்லா இருப்பீங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். நானும் உங்களுக்கு துவா செய்கிறேன்.
அம்மா எனக்கு அம்மா நம்ம இல்லாதெல்லாம் பரவாயில்ல, அவங்களுக்கு உதவி செய்யுங்கம்மா.
சரிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஊரில் ஏழைகள் அனாதைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நம்மளை தேடி ஏதாச்சும் கேட்டு வந்தாங்கன்னா அவங்கள இழிவாக நடத்தக்கூடாது, அவங்கள கேவலமாக விரட்டக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுறவங்க அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மறுமை நாளை பொய்யாக்கி அவர்களை பார்த்தீரா, அவர்கள் யார் என்றால் என்ன அனாதையை விரட்டுகிறான், ஏழைகளுக்கு உணவளிக்க அவங்க தூண்டுவதில்லை என்றும் அல்லாஹ் குர்ஆனிலே கண்டிக்கிறான். யாராச்சும் உங்ககிட்ட யாசகம் கேட்டு வந்தா யாசகம் கேட்டு வந்தா அவங்கள கண்ணியமா நடத்துங்க. உங்களால எதுவும் கொடுக்க முடியலனா கூட பரவாயில்லை, அவங்கள இழிவுபடுத்தாதீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக.
இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதரா நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது கான்செப்ட் எல்லாம் கரெக்டானது. அந்த நாடகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் ஒரு கருத்து சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? கான்செப்ட் கரெக்டானது, ஹதீஸ்கள் ரீதியாக குரான் ரீதியாக கரெக்டாக வச்சுருக்கிறாங்க. யாசகர்கள் வந்தால் யாரையும் விரட்டக்கூடாது. அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில் அதை சொல்லி காமிப்பான், கேள்வி கேட்பான், ஏன் விரட்டுனீங்க அப்படிங்கிறதுல கேள்வி கேட்பான். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் இருக்குது, நான் உன்னிடத்துல உணவு கேட்டேன்னா நீ உணவு தந்தியா, நான் உன்கிட்ட காசு கேட்டேன்னா நீ காசு தந்தியா, நல்லா கேட்பான். அப்போ அந்த அடியார், நீ எங்களுக்கு கொடுக்குறவன் நாங்கள் எப்படி உனக்கு தர முடியும்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இன்ன நாளில் இன்ன யாசகர் வந்தார், நீ விரட்டி விட்டியே, அப்போ நீ கொடுத்துருந்தா நீ என்ன பார்த்துருக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதெல்லாம் ஓகே. ஏய், ஆனால் இப்போ ஒரு ஒரு பையன் வந்து யாசகராக நடித்து ரொம்ப பண்பா ரொம்ப மரியாதையா அம்மா thangamma அப்படின்னு கேட்டார் இல்லையா? இப்போ அப்படி கேட்குற யாசகர்கள் ரொம்ப அபூர்வம். ஏன் அப்படின்னா வாசலில் நின்று வந்து நின்றாங்கன்னு வைங்களேன், மூச்சே விட மாட்டாங்க, சத்தம் போட்டே இருப்பாங்க. நம்ம வந்து எடுத்து வந்து கொடுக்கறதுக்குள்ளே அவங்க ஒரு பத்து தடவை சத்தம் போட்டுருவாங்க. அந்த பத்து தடவை சத்தம் போடுறதுக்குள்ளே பரவாயில்லை. சில பேர்லாம் வந்து இந்த அடுத்த வீட்டுக்காரங்க எடுத்த வீட்டுக்காரங்க கூப்பிட்ற மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. மைனியே அப்படின்னு கூப்பிடுவாங்க, மாமி அப்படின்னு கூப்பிடுவாங்க, சாச்சி அப்படின்னு கூப்பிடுவாங்க, அப்படிலாம் கூப்பிட்டுருக்கிறாங்க. இல்லை அப்பா அப்படிம்பாங்க. நம்மளாம் வீட்டுக்குள்ளே இருந்தால் யாரோ நம்ம அடுத்த வீட்டிலேருந்து எடுத்த வீட்டிலேருந்து இந்த அடுத்த வீட்டு மாமி வந்திருக்கா போல தெரியுது, அடுத்த வீட்டு மைனி வந்திருக்கா போல தெரியுது அப்படின்னு நம்ம நினச்சி வேகமாக வந்தால் அம்மா நாலு பேர் இருக்கம்மா அப்படிம்பாங்க. அப்போ தான் குளிர நீ தான் நிற்கியா அப்படின்னு நம்ம கோபம் வரும். அதை விட பெரிய ஆபத்து என்னென்னா, இவ இப்படி பேசிட்டு போயிடுவாங்க, உண்மையிலேயே அடுத்த வீட்டு மைனி வரும். அப்போ வந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ நம்ம நினச்சிக்குவோம் அடுத்த கிழமா அப்படின்றோம். அப்போ அடுத்த வீட்டு மைனி நம்ம கூட சண்டைக்கு வந்து நிற்பான். இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நமக்கு நடக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது வந்து நேற்று நடந்ததை நான் சொல்கிறேன், இது வந்து புதுசாக அல்லது நடக்காததெல்லாம் சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். அப்போ யாசகர்கள் கேட்கறதுனால கொடுக்கறது அப்படிங்கிறது ஹதீஸ், அது கடமை. ஆனால் கேட்கக்கூடியவர்கள் யார், எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதும் இருக்குது, அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை அப்படிங்கிறதும் இருக்குது. கண்டிப்பாக ஏழைகளை அனாதைகளை விரட்டுவது கூடாது அப்படிங்கிறது தெளிவான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழைகளை ஆதரிக்கக்கூடியவர்கள் அனாதைகளை ஆதரிக்கக்கூடியவர்களும் நானும் சொர்க்கத்தில் ஒன்றாக இருப்போம்னு சொன்னாங்க. ரெண்டு விரல்களை ஒன்றா வச்சு காமிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி ஒன்றா இருப்போம் அப்படின்னு. ஸோ அதனால் நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நம்ம கொடுக்க தான் செய்யணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவங்க பேசுகிறதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஹைர், அல்லாஹ்வுடைய கிருபையினால் இதோட இந்த இரண்டாவது அமர்வு நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு உடனடியாக தொடங்கும். மக்ரிப் தொழுதுட்டு கரெக்டாக மக்ரிப் தொழுத உடனே அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு தொடங்கிரும். மாணவ மாணவியர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு pattimandram ஒன்று இருக்குது. அந்த pattimandram முடிஞ்சு அதுக்கப்புறம் சிறப்பு பேச்சாளர்களுடைய பேச்சு பயான் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவ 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 மாணவியர்களுக்கு முபல்லிகாக்களுக்கு சனது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு பிறகு அந்த மூன்றாவது அமர்வில் பயான்லாம் முடித்ததுக்கு பிறகு மாணவ மாணவியர்களுக்கான பரிசு பொருட்கள் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.